ஒரு தமிழ் தாய் மொழியை கூட வாழ வைக்க முடியாதவர்கள் இந்த நாட்டை வாழ வைப்பா நினைக்கிறீங்களா மாற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய தத்துவம் மாற்றம் என்கிற சொல்லை தவிர்த்து எல்லோ மாறும் என்கிறார்கள் அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காக உங்கள் வீட்டு பிள்ளைகளில் தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் இங்கே வந்து தொடர்ச்சியாக களம் கண்டு வந்திருக்கிறோம் உங்கள் வாக்குகளை நீங்கள் சன்றா சிந்திச்சு எங்க அக்கா மாதிரிலாம் சேலை கிடைக்கலாம் மோடி வச்சுக்கோங்க ஒரு சேலை எடுக்க எவ்வளவு தூரம் யோசிக்கிறீங்க இந்த கல்யாண வீட்டுல யாரும் கட்டாத சேலையா நம்ம கட்டிட்டு வரணும் யாரும் போடாத நகையா நம்ம போடணும் நம்மளால சின்ன பையங்களை பையங்களா இருக்கேன் சாப்பிட போடான்னு வச்சுக்கோங்க எந்த கடையில் நல்ல சாப்பாடு இருக்கு எந்த டீ கடையில நல்ல டீ இருக்கு காலில் போடுற செருப்புங்க செருப்பு வாங்கணும்னு தரையில போட்டுருவா அந்த செருப்பு கூட நல்ல செருப்பு வேணும்னு பாக்குறோம் நம்ம வீட்டுக்கு பிள்ளைக்கு பொண்ணு எடுக்கணும் நல்ல பொண்ணு பாக்குறோம் மாப்பிள்ள எடுக்கணும் நல்ல பொண்ணு மாப்பிள்ள பாக்குறோம் இப்படி எல்லாத்தையும் நல்ல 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 தேடுற நீங்க நல்ல வேட்பாளரை தேடுங்க நல்ல கட்சியை தேடுங்க தேர்தல் நேரம் மட்டும் எந்த முடிச்சைக்கு வந்தாலும் பரவாயில்ல எந்த முல்லை மாறி வந்தாலும் பாட்டி நல்ல வேட்பாளர் நல்ல கட்சி நல்ல சின்னம் சொல்லி ஒலிவாங்கி மை சின்ன சில வாக்கு செலுத்தி இந்த இந்திய அரசியல் வரலாற்றிலேயே தென்காசி தொகுதி மக்கள் தான் ஒரு மாற்றத்தை முதல் முதலாக உருவாக்கி கொடுத்தார்கள் என்ற நம்பிக்கையே இந்த உலக அரசாங்கத்தின் இந்திய நாட்டிற்கு நீங்கள் பெருமை சேர்க்கும் விதமாக ஏற்படுத்த வேண்டும் என்று ஒலிவாங்கி சிறுத்தை வாக்கு கேட்டதோ எங்க அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமன் சீமான் அவர்கள் இதோ உங்களிடத்தில் உரையாற்ற இருக்கிறார் எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற எங்கள் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் நீண்ட காலமாக இந்த நிலத்தில் குறிப்பாக மண்ணில் இருக்கிற இந்த அரசியல் ஆற்றல்களை அப்புறப்படுத்தி ஒரு தூய அரசியலை உருவாக்கி ஒரு நல்ல ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும் என்கிற மகத்தான கனவோடு உங்கள் பிள்ளைகள் இந்த வரலாற்று பணியை செய்து கொண்டு வருகிறோம் ஒரு நாட்டையை அழிக்க வேண்டும் என்றால் முதலில் அதன் மொழியை அழிக்க வேண்டும் மொழியை அழித்து விட்டால் அதனுடைய கலை இலக்கிய பண்பாடு அழிந்து விடும் அதனுடைய வழிபாடு அழிந்து விடும் இனம் அழிந்துவிடும் நாடு அழிந்து விடும் இதற்கு படையெடுத்து எடுத்து வர வேண்டியதில்லை யானை படை படை தேவையில்லை வீரங்கி துப்பாக்கி தேவையில்லை ஒரு உயிர் கூட போக வேண்டியதில்லை ஒரு வழி ரத்தம் சிந்த வேண்டியதில்லை ஆனால் இதையெல்லாம் செய்து முடிக்க முடியும் அப்படி இந்த ஆட்சியாளர்கள் செய்து முடித்து விட்டார்கள் ஏறக்குடைய தமிழ் இனமும் தமிழ்நாடும் அழிந்து விட்டது அதைத்தான் என்னுடைய தம்பி மதிவானன் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள் தமிழர் நாட்டில் தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிறதை ஒழிய தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாணி நீங்கள் பள்ளிக்கூடத்தில் உங்கள் தாய்மொழியில் படிக்க முடியாது முதலில் பயிற்சி மொழியாக இருந்தது பிறகு பாடமொழியாக மாறியது பிறகு விருப்ப மொழியாக மாறிய பிறகு எந்த தமிழனும் விரும்பவில்லை தாய்மொழி கற்க முடியாது தாய்மொழியை மறந்து விட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என் மொழி என் முகம் சிதைந்து நான் இறந்து கிடந்தால் என் பிணத்தை உங்களால் எப்படி அடையாளம் காட்ட முடியாதோ அப்படி மொழி சிதைந்து அழிந்தால் உங்கள் இனத்தை யாராலும் அடையாளம் காட்ட முடியாது நாம் தமிழ் இனம் என்று சொல்லிக்கொள்ளவே முடியாது ஏனென்றால் நாம் சாதி தமிழர்கள் மதத்தமிழர்களாக இருக்கிறமே ஒழிய ஒரு சாதிக்காரன் மீது அடிவிழிந்தால் நமக்கு வலிக்கும் ஒரு மதத்தின் மீது அடிவிழிந்தால் நமக்கு வலிக்கும் ஆனால் நம் இனத்தின் மீது அடிவிழிந்தால் வலிக்க இதனால் தான் லட்சக்கணக்காக நம் இனம் சாகும் போது நாம் கவலைப்படாமல் கடந்து போனோம் இப்போது ஏற குறைய நாம் தொண்ணூறு விழுக்காடு தமிழோடு ஆங்கிலம் கலந்து தங்கிலீஷ் தமிங்கிலம் பேசுபவர்களாக மாறி நிற்கிறோம் நம் இனத்தை நாமளே அழித்து முடித்து விட்டோம் கடை தெருக்களில் எந்த கடையினுடைய விளம்பர பலகை வேணுமானாலும் பாருங்கள் தமிழில் எழுத்து இருக்கும் ஆனால் அது தமிழா என்று நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள் தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை மணக்க வரும் சென்றலிலே குளிரா இல்லை தோப்பில் நிழலா இல்லை தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடினான் நம்முடைய புரட்சி பாவலன் பாரதாசன் அவர்கள் ஆனால் தமிழ் இல்லை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழக்கமைத்தவர் எங்கேயும் தமிழில் அமலாக்கி விட்டார்கள் பெரும்பாவலன் பாரதி பாடினான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்று அவன் பிள்ளைகள் நாம் சொல்லுகிறோம் ஆம் பாரதி எங்கேயும் காணோம் தமிழன் நாட்டில் இல்லை வீட்டில் இல்லை ஏட்டில் இல்லை நாக்கில் இல்லை எங்கும் தமிழ் இல்லை அதிகாரத்தில் பண்பாட்டில் பயன்பாட்டில் வழிபாட்டில் வழக்காடு மன்றத்தில் எங்கும் உங்கள் தாய்மொழி இல்லை என்றால் மொழி எப்படி வாழும் மொழி இல்லை என்றால் இனம் எப்படி வாழும் தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறே நம்முடைய தாத்தா தேவனேய பாவாணர் அவர்கள் தமிழ் மீட்சியுற தமிழர் எழுச்சியுற இருக்கிற இறுதி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி ஆட்சி இந்த மண்ணில் மலர்வது ஒன்றுதான் இந்திய நிலத்தை யார் ஆள்வது என்று கேள்வி இந்திய நிலத்தை இந்திக்காரர்கள் தான் ஆள வேண்டும் என்ற விதி இருக்கிறதா விதி இருக்கிறதா அப்படி ஒன்றுமில்லை தமிழர் நிலத்தை தமிழன் ஆளட்டும் தெலுங்கு நிலத்தை தெலுங்கர் ஆளட்டும் கன்னட நிலத்தை கன்னடர் ஆளட்டும் பீகாரியை பீகாரி ஆளட்டும் குஜராத்தி குஜராத்தி ஆளட்டும் மலையாளியை மலையாளி ஆளட்டும் இந்தியாவை யார் ஆளுவது எல்லோரும் ஒரு வட்டமேசையை பெற்று போட்டு உட்கார்ந்து பேசி ஆளுவோம் நான் நாற்பது சீட்டு வைத்திருக்கிறேன் இருக்கிறதிலே அதிக இடம் நான் வென்றிருக்கிறேன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுவோம் கொடுங்கள் என்று கேட்போம் சுழற்சி முறையில் ஆளுவோம் இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இந்த நிலத்தை ஆள முடியும் என்கிற நிலை இருப்பது கொடுங்கோன்மை போக்கு இதை கடுமையாக எதிர்த்து தகர்க்கவில்லை என்றால் எந்த மொழி வழி தேசிய நம்ம உரிமை பெற்று பெருமையோடு வாழாது அது தமிழர்கள் மட்டுமில்லை தெலுங்குகளோ மலையாளியோ கன்னடரோ ஒரிசாவோ எவனும் வாழ முடியாது எவனும் வாழ முடியாது எந்த மாநிலத்திற்கும் எந்த உரிமையும் இருக்காது எந்த உரிமையும் இருக்காது உங்கள் உயிருக்கு மதிப்பு இருக்காது உணர்வுக்கு மதிப்பு இருக்காது உரிமைக்கு மதிப்பு இருக்காது ஒண்ணும் இருக்காது உங்கள் ஓட்டுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும் தேர்தல் வரும்போது மட்டும் வருவார்கள் அப்போது பார்க்க வேண்டியது இருக்கிறது அவர்களுக்கு மொழி என்பதே இந்தியாவின் மொழி என்பதே இந்தி மட்டும்தான் செத்து போய்விட்ட சமஸ்கிருதத்தை உயிர்ப்பிக்க துடிக்கிறார்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செத்து கொண்டிருக்கிற எங்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நினைக்கிறோம் ரெண்டு தான் இருக்கிற வேறுபாடு செத்து போச்சு வெறும் வழிபாட்டு மொழியாக மட்டும் இருக்கு புரோகித மொழியாக மட்டும்தான் இருக்கு சமஸ்கிருதம் எந்த மாநிலத்திலும் பேசப்படுகிற மொழி இல்லையது நங்கு கவனிச்சுக்கணும் மொழி வழியே தேசியனங்கள் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது ஆனால் சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம் பிரிக்கப்பட்டது ஆனால் சமஸ்கிருதத்தை கட்டாயம் படி என்கிறார்கள் தமிழை கட்டாயம் படி என்றால் பாசிசம் சாவணிசம் மொழி தீவிரவாதம் என்பார்கள் ஆனால் சமஸ்கிருதத்தை படி என்பது சமஸ்கிருத சாவணிசம் இல்லையா இந்தியை கட்டாயம் படிங்கள் என்பது இந்தி தீவிரவாதம் இல்லையா இதே எப்படி இதை எதிர்க்காமல் இருந்தால் நான் உண்மையிலே நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்து மானத்தமிழர் மாறிலே பால் பால்பிடிச்ச பிள்ளைகள் தானா நாங்கள் இதை எப்படி எதுக்கு ஏற்காமல் ஏற்காமல் இருப்பது எப்படி எதிர்க்காமல் இருப்பது எப்படி ஏற்று நடப்பது என் தாய்மொழியை சிதைந்து அணி எடுத்தால் நான் உண்மையிலே தமிழ் மகன் தானா எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று தான் முகமது தர்வீஸ் முழங்கினானே ஒழிய எழுதுங்கள் என் நெற்றியில் நான் இஸ்லாமியன் என்று முழங்கவில்லை நாளை அவார் மொழி அணிந்து விடுமானால் அதை கேட்பதற்கு நான் இருக்க மாட்டேன் இன்றே இறந்து விடுவேன் என்றான் அதே மொழி எங்களுக்கு இருக்கக்கூடாதா அயர்லாந்து நிலம் வேண்டுமா என்று கேட்ட என் தாய் நிலத்திற்கு இணையான ஒரு தாய் நிலத்தை உலகில் எங்கேனும் நான் பெற்றுக்கொள்ள முடியும் என் தாய்மொழி ஐரிஷ் இணையான மொழியை உலகில் எங்கும் பெற முடியாது எனவே எனக்கு ஐரிஸ் மொழிதான் வேண்டும் என்றான் அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம் எனக்கு எங்கள் தாய்மொழி என்பது மொழி அல்ல ஒரு தொடர்பு கருவி அல்ல அது எங்கள் உயிர் என்பதை ஆளும் ஆட்சியாளர்கள் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எங்கள் உயிருக்கு நேர் என்று எங்கள் புரட்சி பாவலர் பாடியது எங்களுக்கு தமிழ் எல்லாம் மொழி முகவரி அடையாளம் எல்லாம் இது எனக்கு அவர் தான் என் வாழ்வியல் என் பண்பாடு என் மரபு எலும்பு நரம்பு சதை இரத்தம் மூச்சு பேச்சு எல்லாமே எங்களுக்கு எங்கள் மொழி தமிழ்தான் அதை சாவதற்கு இறந்து போவதற்கு ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது அந்த தமிழை மீட்டு உருவாக்கம் செய்து எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற நிலையை உருவாக்காமல் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் ஓய்ந்து போக போவது இல்லை இந்த மொழியை அழித்து முடித்து ஒரே மொழியை திணிக்க வேண்டும் என் துடிப்பவர்களுக்கு சொல்லுவோம் இந்த நிலத்தில் என் தாய்மொழி தமிழ் வாழாது எவனும் இங்கே தமிழை நேசிக்காது தமிழை போற்றாது எவனும் ஆள முடியாது எனவே என் அன்பிற்குரிய பெருமக்கள் என் அருமை தமிழ் சொந்தங்கள் எல்லா உரிமையும் இழந்து நிற்கிறோம் மொழி உரிமை கல்வி உரிமை மின் உற்பத்தி விநியோகம் செய்கிற உரிமை எல்லா உரிமையும் தடை செய்யப்படுகிறது நமக்கு தடுக்கப்பட்டிருக்கு எல்லா உரிமையும் எடுத்துக்கொண்டு வைத்து விட்டார்கள் மொத்த வரியையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் வரி அவர்களுக்கு மத்திய அரசுக்கென்று நிதி ஏது மத்திய அரசின் நிதி மத்திய அரசின் நிதி என்கிறார்கள் மத்திய அரசு நிதி உதவியோடு இருக்கிற சிபிஎஸ்இ பாடத்திட்டம் வித்யாலயா நவோதயா இந்த பள்ளிகளுக்கு மத்திய அரசு நிதி ஏது மாநில அரசுகள் கொடுக்கிற நிதி தான் இந்த நாட்டிற்கு அதிக வருவாய் கொடுத்து பெருக்கத்தை கொடுக்கிற முதல் மாநிலம் மகாராஷ்டிரா இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு என்பதை நீங்கள் புரிந்து வேண்டும் நாம் ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தி எட்டு காசு இருபத்தி காசு தான் கொடுக்கிறார்கள் பீகார் ஒரு ரூபாய் கொடுத்தால் குஜராத் ஒரு ரூபாய் கொடுத்தால் மூன்று ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்கிறார்கள் நம்மை காசை வைத்து அவர்கள் கொழுத்து பெருத்து வசதியான கட்டமைப்பை உருவாக்கி கொள்கிறார்கள் ஆனால் நம்மை ஒரு துளியளவு கூட மதிப்பது கிடையாது தேர்தல் வரும்போது மட்டும் நம்ம இடத்திலே வாக்கு கேட்டு வந்து நின்றுவார்கள் இந்தியர்கள் என்பார்கள் சரி நான் இந்தியன் இந்திய கடலுக்குள் செத்து விழுந்த மீனவனை ஒரு முறையாவது இந்திய மீனவன் சுடப்பட்டால் செத்தான் என்று செய்தி பதிவு செய்ததை நீங்கள் பார்த்ததுண்டா இந்த நாடு படித்ததுண்டா இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்துக்குள் யாராவது ஒரு தலைவர் பேசியதை கேட்டது உண்டா எதையாவது ஏற்றிலை படித்ததுண்டா தமிழ் மீனவர்கள் செத்தார்கள் என்பார்கள் இலங்கையில் ஈழத்திலே நம்ம அத்தனை லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்டோம் செத்து விழுந்தோம் அங்கேயே ஈழ தமிழர்கள் செத்தார்கள் என்றுதான் சொன்னார்கள் இந்திய கடலுக்குள் செத்தம் தமிழர்கள் செத்தார்கள் என்று சொன்னார்கள் ஆந்திர காட்டுக்குள் இருபது பேர் சுழப்பட்டு சத்தம் தமிழர்கள் செத்தார்கள் என்றார்கள் இதிலிருந்து நீங்கள் ஒன்றை அறிய வேண்டும் பிணமாக விழுந்தாலும் தமிழன் இனமாகத்தான் விழுந்திருக்கிறான் என்பதை நீங்கள் புரிய வேண்டும் அவர்களே நம்மளை ஏற்க மாட்டார்கள் இந்தியாவை சுழற்சி முறை ஆள வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம் தெலுங்கர் ஆண்டு விட்டார் நரசிம்மராவ் கனடர் ஆண்டு விட்டார் தேவே கவுடா முதலில் கூட எனக்கு வாய்ப்பு வர வேண்டாம் மலையாளிக்கு கூட அஞ்சு ஆண்டு ஆளட்டும் பிறகு எனக்கு கொடு இந்த துணைக்கண்டத்தை ஒவ்வொரு தேசியனமும் ஒவ்வொரு மாநிலத்தின் மகனும் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை ஆள முடியும் என்கிற வாய்ப்பு இருந்தால் தான் என் நாடு என்ற பற்று எனக்கு வரும் இது என் உரிமை என் நாடு என்ற பற்று வரும் காவிரியில் தண்ணி கேட்கும் என்னை அடித்து விரட்டுகிறார்களே அப்போது இந்திய துணை ராணுவம் இந்த தேர்தலுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தும் போது பாதுகாப்புக்கு இந்திய துணை ராணுவம் வந்து நிற்கிறது ஆனால் காவிரி உரிமைக்காக நாங்கள் போராடும் போது எங்களை பாதுகாக்க ஒரு துணை நீங்கள் அந்த நேரத்தில் எங்களை விரட்டும் போது இந்த நாடு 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 என் சொந்த என்றால் நான் சொந்த நாட்டுக்குள்ளே அகதியாக மூட்டை முடிச்ச கட்டி கொண்டு வருகிற நிலைமை ஏன் வந்தது அந்த நேரத்தில் என்னை தாக்கி அழிக்காமல் தடுத்து இந்த நாட்டின் ராணுவம் பாதுகாத்தது என்றால் என் நாடு என்ற பற்று எனக்கு வரும் அப்புறம் என் நாடு என்றால் நீங்கள் காங்கிரஸ் கட்சி இந்திய கட்சியா இல்ல பாரதிய ஜனதா இந்திய கட்சியா அறிவார்ந்த பெருமக்களே கர்நாடகா என்று வருகிற போது காவிரி நதிநீர் உரிமை என்று தமிழர்கள் கேட்கிற போதெல்லாம் அது கர்நாடகா கட்சியாக மாறி விடுகிறதா இல்லையா தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொல்லது காங்கிரஸ் கட்சி அப்படி என்றால் அது இந்திய கட்சியா கர்நாடக கட்சியா பாரதிய ஜனதா ஆண்டாலும் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி இல்லை அப்படி என்றால் அது இந்திய கட்சியா கர்நாடக மாநில கட்சியா அந்தந்த நிலம் என்று வரும்போது நீ அங்கங்கே உன் மாநில கட்சியாக மாறிக்கொள்ளும் போது நான் மட்டும் இந்திய கட்சி இந்தியா என்று நிற்க வேண்டிய அவசியம் என்ன அவசியம் என்ன கேரளாவில் ஆளுகிற கம்யூனிஸ்ட் கட்சி முல்லைப்பெரியாற்று நதிநீர் உரிமை என்கிற போது கேரள கட்சியாக மாறி நிற்கிறதா இல்லையா அங்கே ஆளுகிற காங்கிரஸ் அங்கே இருக்கிற கட்சி காங்கிரஸ் கேரளா என்று வரும்போது கேரளா கட்சியாக இருக்கிறதா இந்திய கட்சியாக இருக்கிறதா அப்படி என்றால் இறையாண்மை தேசிய ஒருமைப்பாடு எல்லாம் கேள்விக்குரியாகதா இல்லை நாட்டு பற்று என்பது தமிழர்களுக்கு மட்டும்தானா மற்றவர்களுக்கு இல்லையா இதை தமிழ் இளம் தலைமுறை சிந்திச்சு பார்க்கணும் சும்மா கண்ண முடித்து காங்கிரஸ் ஆண்டாதான் நல்லா இருக்கும் பிஜேபி ஆண்டாதான் நல்லா இருக்கும் எதுக்கு நீங்க எல்லாம் செத்து சீக்கிரம் சுடுகாடு போறதுக்கு நல்லா இருக்கும் வேற என்ன நடந்திருக்கு பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங் பத்தாண்டு காலம் ஐயா நரேந்திர மோடி இவர்கள் ஆட்சியில் நாடு நாசமானதை தவிர நாலு அங்கலம் அல்ல அரை அங்கலம் வளர்ந்ததை உங்களால் காட்ட முடியுமா காட்ட முடியுமா ஐயா மோடி அவர்கள் வரும்போது ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினர் அதுவரை ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் அப்ப அவர்கள் ஆட்சியில் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை இல்லை என்பது உறுதியாக ரெண்டு கோடி இளைஞர்கள் இந்த நாட்டிலே வேலை இல்லாமல் அலைகிறார்கள் உறைந்த எண்ணிக்கை நான் சொல்வது அவர் சொன்ன எண்ணிக்கை சரி இந்த பத்தாண்டுகளில் இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து விட்டார்களா இல்லை இல்லை மதிப்புமிக்க நாட்டினுடைய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொரோனா நோய் தொற்று காலங்களில் எண்பது கோடி ஏழைகளுக்கு ஐந்து கிலோ அரிசியும் இரண்டு கிலோ பருப்பும் கொடுத்திருக்கிறோம் என்றார் அப்படின்னா எண்பது கோடி பேர் ஏழையா இருக்கான் அவங்களே ஒத்துக்கிற இது பணக்காரர்கள் பெரும் முதலாளிகளுக்கான அதிகாரத்தை உருவாக்குகிற தேர்தல் இதுவரை நடந்திருக்கிறது இனியாவது அடித்தட்டு உழைக்கும் மக்கள் ஏழை எளிய மக்கள் குரலற்ற மக்களின் குரலாக ஒழிப்பதற்கான அரசியலை நீங்கள் உருவாக்குங்கள் குரலற்ற மக்களின் குரலாக ஒழிப்பதற்குத்தான் இந்த ஒளிவாங்கியதே சின்னத்தால் சின்னமாக மைக்கையை சின்னமாக கொண்டு வந்திருக்கிறோம் உங்கள் பிள்ளைகள் இந்த உலகத்தில் எண்ணற்ற புரட்சியை முன்னெடுத்த புரட்சியாளர்கள் எல்லோரும் இதை போன்ற ஒளிவாங்கியில் முழங்கியவர்கள் தான் இருந்து அம்பேத்கர் தொடங்கி இந்த நிலத்தில் அறிய பெறும் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்திய பெருமக்கள் பெருந்தலைவர் காமராஜரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து திருமகன் எங்களை தாத்தா முத்துராமலிங்க தேவரில் இருந்து கக்கனில் இருந்து மூக்கையா தேவரில் இருந்து எல்லா மக்களும் முழங்கியது இந்த மாய்க்கில் தான் இந்த ஒளிவாங்கில் தான் அதையே அவர்கள் வழியிலே உங்கள் பிள்ளைகள் யாரும் எந்த சின்னத்திற்கும் ஓட்டு கேட்கலாம் என் சின்னம் இல்லாமல் எவரும் ஓட்டு கேட்க முடியாது உங்களுக்காக உழைக்க எளிய மகன் இவன் தாங்கி நிற்கிற வழக்கு கொள்ளையடித்தானா கொலை செய்தான அபகரித்தானா ஒன்றும் மக்களுக்கும் உழைக்க வந்தான் திருமணம் செய்து கொள்ள மறுத்தான் ஒரு எளிய மகன் ஒளிப்பட நிலையம் வைத்துக் கொண்டு அதை வைத்து திருமண வீடுகளில் ஒளிப்படம் எடுத்து அந்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்திக் கொண்டிருக்கிற என் தம்பி தேர்தலில் நின்று செலவழிக்க காசு கிடையாது என்னையே இவனை கைது பண்ணி விசாரிக்கும் போது கடந்த தேர்தலில் நின்றீர்களே எவ்வளவு செலவழித்தீர்கள் செலவழித்தீர்கள் நாற்பது ஆயிரம் நான் போட்டேன் என்று எங்கள் காசு ஆனால் இங்கே ஒரு வேட்பாளர் முதலீடு செய்கிறார் நூறு கோடியை முதலீடு செய்து உங்களுக்கு சேவை செய்யவா அவரது ஐநூறு கோடியாக சம்பாதித்துக் கொள்ளாம என்கிற நம்பிக்கை முதலீடு செய்கிறாரா இல்லை நூறு கோடியை உங்களுக்கு செலவழித்து நல்லது அண்ணல் காந்தியடிகளா யார் இல்ல அரும்பெரும் தலைவர் காமராஜரா இல்ல கக்கனா யார் அவர்கள் எதற்காக அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் லஞ்சம் தருகிறான் திருடுவதற்கு அனுமதி கேட்கிறான் என்பதை நீங்கள் அறியாதவர்களா அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய தேர்தல் இது வழக்கமாக இவர்கள் தான் வெல்வார்கள் கூட்டமாக நிற்கிறவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்ற கருத்திருந்தால் கூடி கொலை செய்து விட்டால் நம்புவீர்களா பத்து பேர் சேர்ந்து ஒருத்தரை கொலை செய்தால் சரி என்றாகுமா புத்தன் அதற்குத்தான் போதிக்கிறான் பத்து லட்சம் பேர் சேர்ந்து ஒரு பொய்யை உண்மை என்று சொன்னால் அது உண்மையாகி விடாதே என்று இதனால் உங்கள் பிள்ளைகள் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற சத்தியத்தின் தலைவன் பிரபாகரனின் இரத்த வழி பிள்ளைகள் நாங்கள் இந்த மண்ணை மக்களை உயிருக்கு மேலாக நேசித்து நிற்கிற பிள்ளைகள் எங்களுக்கு இந்த ஒளிவாங்கி சின்னத்திலே மைக்கு சின்னத்திலே ஏப்ரல் பத்தொன்பது அன்று நடக்க இருக்கிற வாக்குப்பதிவிலே வாக்கு தந்து எளிய பிள்ளைகள் எங்களை வெற்றி பெற செய்யுங்கள் இந்த தென்காசி இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற என் அருமை இளவல் என் ஆறு தம்பி மதிவான நபர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நீங்கள் இதுவரை எந்தெந்த உரிமைகளை இழந்திருக்கிறோம் எந்தெந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம் என்று கருதுகிறீர்களோ அதையெல்லாம் அறிந்தவன் அந்த வழியை தாங்கி அந்த வேதனையை சுமந்து இந்த களத்திலே நிற்பவன் இங்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நாங்கள் களத்திலே நின்று போராடி இருக்கிறோம் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உங்களோடு நின்று இருக்கிறோம் இந்த இடத்தில் என் அன்பு மக்கள் எங்களோடு நின்று விடுங்கள் இது ஒன்றுதான் இந்த மண்ணின் மக்கள் அனுபவிக்க துன்ப விவரங்களை முற்றுமுழுதாக தொடக்க இருக்கிற அரிய வாய்ப்பு எனவே உங்களின் குரலாக உங்கள் உரிமைக்கு குரல் கொடுக்க இந்த மைக்கு வாக்கு செலுத்தி என் தம்பியை இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்கு அவனை அனுப்புங்கள் உங்களின் உரிமைக்கான குரலாக அவன் இதே மைக்கில் அங்கே ஒழிப்பான் உங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும் எங்களின் வெற்றி எங்களின் வெற்றி அல்ல நாம் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்தின் வெற்றி புரட்சி எப்போதும் வெல்லும் எங்கள் வெற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் நாம் தமிழன் ஒளிவாங்கி பரிசோதனை ஒன்று இரண்டு கையல் தொடங்கி வில் வணங்கி களம் புகுந்த புலி வரைக்கும் மடி தவிழ்ந்த என் தாய் தமிழே உன் சொல்லே ஆயுதம்